பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
Jatayu,
Rama, Rama,
Jatayu! ஐயா, இந்த நிலை தங்களுக்கு எப்படி ஏற்பட்டது? எந்த பாவி உங்களை தாக்கினான்?
நீ வந்தாயா ராமா? நான் உன்னை எதிர்பார்த்துத்தான் உயிரை விடாமல் இருக்கிறேன் ராமா. நான் உனக்கு சீதையை பற்றி சொல்ல வேண்டும்.
சீதை? சீதையை பற்றியா? எங்கே என் சீதை?
சீதையை எடுத்துச் சென்றான்.
எடுத்துச் சென்றானா? தாம் சீதையை கண்டீர்களா?
மகனே, நான் மோதி முட்டி தடுத்தேன். நான் சீதையை அவன் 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 கையிலிருந்து மீட்கச் சண்டையிட்டேன்.
தாம் தாக்கியும் கடத்திச் சென்றான் என்றால் யார் கடத்தியது அவளை?
அவளை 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 பாவி ராவணன் தனது விமானத்தில் வைத்து ஆகாய மார்க்கமாக சென்றான் ராமா.
ஆகாய மார்க்கத்திலா?
ஆமாம்.
ராவணனா?
அரக்கர்களின் அரசன் ராவணன் அவளை தூக்கிச் சென்றான். அந்த பேதை உரத்த குரலில் உதவி கேட்டு கூக்குரலிட்டான். நான் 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 ராவணனை எதிர்த்தேன். அவன் அவன் வெறி கொண்டு என்னை தாக்கினான். பொங்கிய கோபத்தில் தனது பாப கையினால் என் என் இறக்கையை வெட்டினான். அதனால் அதனால் தரையில் விழுந்து விட்டேன்.
ஐயா, எந்த பக்கமாக சென்றான்?
தெற்கு திசையை நோக்கி.
தெற்கு திசையை நோக்கியா? இன்னும் ஏதாவது தெரிந்தால்?
எனக்கு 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 வேறொன்றும் தெரியாது. அவன் அவன் எங்கு சென்றானோ? சீதா என் மகள் அழுது கொண்டே போனாள்.
ராமா மகனே, விரைவாக அந்த பாவியிடமிருந்து அவளை காப்பாற்று. தனது மனைவியை காப்பாற்றுவது கணவன் என்பவனின் முதற் கடமையாகும் ராமா.
ஐயா, தாம் கலங்காதீர்கள். அந்த பாவி எங்கு சென்றால் என்ன? என் பிடியிலிருந்து அவன் தப்பிக்க இயலாது. நிலத்தில், ஆகாசத்தில், பாதாளத்தில் அவன் எங்கு பதுங்கினால் என்ன? பாவியை பிடித்து இழுத்து வந்து பழி வாங்காமல் விடமாட்டேன். ராமன் பொறுமை இழந்து விட்டால் பிரம்மா வந்தாலும் நடக்காது.
ராமா, உனது கோபம் வெல்லட்டும் ராமா. நான் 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 செல்கிறேன். என் பிரிய நண்பன் தசரதனை பார்க்க போக போக விடைத்தா ராமா.
ஏ மகாத்மா, தாம் இந்த ராமனுக்காக அர்ப்பணித்தீர்கள் தங்களையே. இதற்கு நன்றியோடு கைமாறு என்ன செய்வேன்? தமது மருமகளாக நினைத்து சீதையை காத்து நின்றீர்கள். பெரியவரே, உங்கள் மகன் போல ராவணன் உங்களை இப்படி செய்ததற்கு பழி வாங்குவேன்.
உன்னை உன்னை நான் வாழ்த்துகிறேன் ராமா.
பெரியவரே, ஒரு பிரார்த்தனை. தாம் பரலோகம் சென்று மன்னர் தசரதரை பார்த்தால் இப்படியொரு நிகழ்ச்சியை சீதையை கடத்திய விஷயத்தை தயை கூர்ந்து சொல்லாதீர்கள். ராமன் வாக்குறுதி தருகிறேன். உண்மையில் தசரத மைந்தன் ராமன் அந்த ராவணனை அவன் குடும்பத்தோடு சீக்கிரமே யமலோகம் அனுப்பி என் சீதையை மீட்டு வருவேன்.
ராமா, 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 வெற்றி உண்டாக மைந்தா.
லக்ஷ்மணா, வீர ஜடாயுவைப் போல தீங்கினை தடுக்கின்ற வேகம், தன்னை தருகின்ற தியாகம் மாண்புடையது, மற்றவர் வணக்கத்துக்குரியது. வாளேந்தி போர் முனையில் வீர மரணம் எய்துபவன் மரணத்துக்குப் பின் வீர சொர்க்க பதவி பெறுகிறான். இவருக்கும் அந்த பெருமை. வீர சொர்க்கம் போய்விட்டார். மன்னர் தசரதரைப் போல நமக்கு இவர் புனிதர், நம் தந்தையைப் போன்றவர். இவரை எரியூட்ட கட்டைகளை அடுக்கு. இவருக்கு நான் மகன் போல இறுதிச் சடங்குகளை செய்து முடிக்கிறேன்.
உங்கள் ஆணை அண்ணா.
பறவையும் இறைவனின் பார்வையிலே மாண்புள்ள ஜீவன் தான். பறவைக்கும் ராமன் மனிதனைப் போலே ஈமக்கடன் செய்தான். தியாகத்தின் சிகரம் பறவை ஜடாயு, தேவனே அதற்கு நன்றி செய்கின்றான்.
தேவனே அதற்கு நன்றி செய்கின்றான்.
எரியூட்டி முறைப்படி எல்லாம் செய்கின்றான். நீர்க்கடன் அதனை நிறைவேற்றுகின்றான்.
நீர்க்கடன் அதனை நிறைவேற்றுகின்றான்.
ஏ மகாத்மா, தமக்கு வீர சொர்க்கம் கிட்டட்டும். தாம் அமைதி கொள்க.
அவள் ஏதாவது உணவருந்தினாளா?
இல்லை மன்னவா, எது கொடுத்தாலும் அவள் தொடுவது கூட இல்லை, வேண்டாம் என்கிறாள். ஏன் என்று கேட்டால் இப்படியே பட்டினியாக இருந்து தன் உயிரை விட்டுவிடப் போகிறாளாம்.
நீ மடிய விரும்புகிறாயோ? பாவம் உன் உயிரை எடுப்பதற்கு ஏமதூதர்கள் என்ன? அந்த யமனை இங்கு வருவதற்கு என் அனுமதியைத்தான் கேட்பான். நீ மடிய வேண்டிய நாள் நான் அனுமதிக்கும் நாள். சுந்தரி, நீ முரட்டு ராவணனை பார்த்திருக்கிறாய், மோகன ராவணனை அல்ல.
உனது சக்தியை பெரிதாக நினைத்தாயோ? ஊரை கெடுத்து பாவம் புரிகின்றாயே, அது உன்னை பழி தீர்க்கும் ஒரு நாள். நல்லவனாக நட. வரன் தந்து வாழ வைத்த தெய்வங்கள் பிரம்மாவையும் சிவனையும் மறந்து விட்டாய் அகந்தையால். தெரிந்து கொள், சக்தியை தப்பு வழியில் செலுத்தினால் சக்தியை கொடுத்த தெய்வங்கள் அந்த சக்தியை பயன்படுத்த விடாது. சக்தி தூய நெருப்பு. நீ பெற்ற சக்தி தப்பு வழியில் ஏங்கினால் அதன் முடிவு பயங்கர தோல்வி. உன் நாணங்கட்ட செயலால் தெய்வங்களுக்கும் பிரச்சனை. ஒரு புனிதமான பதிவிரதை தீயினும் மிக்கவள் சாமானியம் அல்ல அவள். அறிவில்லாத மூடனே, உன் பாப எண்ணங்களால் மாசுபடிந்த உன் பாப கரங்களால் என் மேனியை தொட்டாய். அதற்குரிய சரியான தண்டனை பெறப்போகிறாய். பண்புடன் செயலில் நேர்மையுடன் வாழும் என் கணவரின் பாணத்தால் நாளை நீ மடிந்து வீழ்வாய் தரையில்.
அப்பனின் ராஜ்யமே அவனுக்கு இல்லையே, முடியிழந்து அலைகிறானே. அவன் என் முன்னால் ஒரு துரும்பு போல. ராஜாங்க மாளிகையில் இருப்பதை விட்டு ஒரு பிச்சைக்காரனின் பின்னால் போகாதே. அப்படி போக விடமாட்டேன். சொப்பனங்கள் உன் விழியில் இலங்கேஸ்வரனின் பெருமையை காட்டட்டும். அவன் அதிகார அற்புதங்களைக் கண்டு உன் விழி திறக்கட்டும். அகில உலக சுந்தரிகள் எப்போதும் என்னையே மனக்கோயிலில் அர்ச்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெறற்கரிய பாக்கியம் உன்னை தேடி வந்தும் கூட தசகண்ட ராவணன் உன் தாசனாக காதல் பிச்சைக்கு கையேந்தி கொண்டிருக்கிறேன்.